ஞானம் தூங்கினால் நல்லறம் தூங்குமே ஞானம் தூங்கினால் நல்லறம் தூங்குமே நலங்கள் தூங்கினால் நானிலம் எங்குமே நலங்கள் தூங்கினால் நானிலம் எங்குமே காணம் தூங்கினால் கலைகளும் தூங்குமே காணம் தூங்கினால் கலைகளும் தூங்குமே கலைகள் தூங்கினால் காவியம் எங்குமே கலைகள் தூங்கினால் காவியம் எங்குமே தானம் தூங்கினால் தவங்களும் தூங்குமே தானம் தூங்கினால் தவங்களும் தூங்குமே தவங்கள் தூங்கினால் தருமமும் ஏங்குமே தவங்கள் தூங்கினால் தருமமும் ஏங்குமே தூங்கினால் வானம் வையகம் தூங்குமே வானம் தூங்கினால் வையகம் தூங்குமே தேவனே வாராய்த் தேவனே மணிமலை பொலிகனி மணிமலை பொளிகனி பச்சை மண்ணிலே பசுமையாம் ஊஞ்சலில் பச்சை மண்ணிலே பசுமையாம் ஊஞ்சலில் பருவ மங்கை போல் பழங்களே கொழிக்கவும் பருவ மங்கை போல் பழங்களே கொழிக்கவும் கச்சை மாதர் போல் காடுகள் தோன்றவும் கச்சை மாதர் போல் காடுகள் தோன்றவும் காடுகள் யாவையும் கலனிகள் ஆகவும் காடுகள் யாவையும் கலனிகள் ஆகவும் நெர்சை வயலலாம் நெடித்துயர் தாடவும் நெர்சை தாளங்கள் போடவும் இச்சை நீ எழுகயம் தேவனே இச்சை கொண்டு நீ எழுகயம் தேவனே எங்கும் எங்கனும் எங்கும் எங்கனும் இன்மலை பொழிகனி இன்மலை பொழிகனி வானில் நிறுத்தியம் வளரிடி தாளங்கள் வானில் நிறுத்தியம் வளரிடி தாளங்கள் வண்ணமாம் மின்னல்கள் வண்ணமாம் மின்னல்கள் வளரொளி நடனங்கள் வளரொளி நடனங்கள் காணில் மேகங்கள் கடுமலை வெள்ளங்கள் காணில் மேகங்கள் கடுமலை வெள்ளங்கள் காண துடிக்கிறோம் காண துடிக்கிறோம் கவின்மலை பொலிகனி கவின்மலை பொலிகனி தேனின் துளிகளை தேசத்தில் ஊற்றுக தேனின் துளிகளை தேசத்தில் ஊற்றுக சேரும் நதிகளில் திருப்புணல் காட்டுக சேரும் நதிகளில் திருப்புணல் காட்டுக ஆனினம் உயிரினம் அனைத்தும் வாழவே ஆனினம் உயிரினம் அனைத்தும் வாழவே ஐயா பெய்கவே ஐயா பெய்கவே அம்மையே பொழிகவே அம்மையே பொழிகவே